கர்த்தர் உன்னை தினமும் தேடுகிறார் என்ற தலைப்பில் அதிகமாக தியானித்து வருகிறோம். இன்று கர்த்தருடைய வார்த்தை தியானிப்போம். என் அரணாகிய தேவன் நீர், சத்துருவினால் ஒடுக்கப்பட்டு நான் ஏன் துக்கத்துடனே திரிய வேண்டும்? அரணாகிய தேவன் எனக்குள்ளே இருக்கும் பொழுது நான் ஏன் துக்கத்துடன் திரிய வேண்டும்? ஏனென்றால் அவர் எனக்குள்ளே ஆளுகை செய்கிறார். அவருடைய வார்த்தை எனக்குள்ளே இருக்கிறது. அவருடைய வார்த்தை எனக்குள்ளே இருக்கும் பொழுது நான் ஏன் துக்கத்தோடு தெரிய வேண்டும்? ஏனென்றால் அவருடைய இந்த மாதிரி துன்மார்க்கனுடைய பிரச்சனைகள் ஏதாட்டு வந்திருந்தாலும், ஏதாட்டு ஒரு காரியங்கள் பிரச்சனை வந்திருந்தாலும், என் மனதை நான் அதற்கு அலைன் பண்ணாமல் கர்த்தருடைய வார்த்தைக்கு நான் அலைன் பண்ண போகிறேன். அதாவது அவர் அரணாகி இருக்கிற தேவன் நீர், நான் ஏன் கலங்க வேண்டும் அப்படின்னு உடனே உங்கள் மனது சொல்ல வரணும். ஏனென்றால் நீங்கள் அவருடைய வார்த்தையில் நிலைத்திருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு வார்த்தை உங்கள் மனதிலிருந்து உடனே தோன்றும். அந்த வார்த்தை தோன்றும் பொழுதுதான் நான் ஏன் கலங்கணும் அப்படின்னு டக்குன்னு நீங்கள் வரும். இல்லைன்னா சும்மா நின்றுட்டு இருந்தாலும் சிலவங்க பிரச்சனை பண்ணவங்க இருக்காங்க. நிறைய பேர் வெளியே போனீங்கன்னா அதை சொல்லுவாங்க, இதை சொல்லுவாங்க, நெகட்டிவான வார்த்தைகள் நிறைய பேர் இருக்காங்க. ஆனாலும் நீங்கள் அந்த மத்தியில் அந்த மனதை அவனுக்கு அந்த இடத்துல நீங்கள் அலைன் பண்ணாமல் கர்த்தர் எனக்குள் இருக்கிறார், அரணாகிய தேவன் எனக்குள் இருக்கிறார் என்று சொல்லி அந்த வார்த்தையை நீங்கள் சொல்லும் பொழுது உங்களுடைய இருதயம் இன்னும் பலப்படும். இந்த மாதிரி வார்த்தைகளை நீங்கள் கர்த்தர் உன்னை தினமும் தேடுகிறார் என்ற தலைப்பில் நீங்கள் கேட்கும் பொழுது அது உங்களுக்கு பலனுள்ளதாக இருக்கும். இந்த மாதிரி வார்த்தைகளை நீங்கள் தினமும் கேளுங்கள். அதனால தான் நான் இந்த தலைப்பில் நிறைய பேசிக்கொண்டு வருகிறேன். நீங்கள் அந்த வீடியோ ஒவ்வொன்றும் பார்த்து கொண்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு அது ரொம்ப பலனாக இருக்கும். தொடர்ந்து இதை கேளுங்கள். தொடர்ந்து உங்களுடைய இருதயம் இன்னும் பலப்படும். ஆகையால் இந்த மாதிரி வார்த்தைகளை பற்றிக் கொள்ளுங்கள். அரணாக இருக்கிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். நீங்கள் கலங்க தேவையில்லை. அது அவருடைய வார்த்தை உங்களுக்குள்ளே இருப்பதால் அது உங்களை ஆளுகை செய்யும். வார்த்தையும் கிறிஸ்துவும் ஒன்றுவாக இருக்கிறதுனால் நீங்கள் எப்பொழுதும் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறீர்கள். உங்களை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. ஆகையால் கர்த்தருக்குள்ளே நீங்கள் இருந்து அவருடைய பூரண அன்பை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார்.